எடுத்தாச்சே.
பரவாயில்ல, அது மரட்டு பீஸ் தாங்க இது. ஆ இல்ல.
மாட்டிட்டு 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 மாட்டிட்டே விட்டுறாதா கேட்டா ஊ தண்ணிக்குள்ள நின்னே மீன் பிடிக்கிறேன் நாங்க. ஒரு கடி மீன். ஆமா, வீடா வீடுதான்.
அரைகுறையா தான் தொங்குது, அரைகுறையா தான் இருக்கு.
ஆ சரி சீக்கிரம் கொண்டாங்க மீனு.
பாருங்க, மீன் பிடிச்சி லேசாக தான் பிடிச்சிருக்கல. இங்க ஒரு ஆ ஆ
ம் எடுத்துட்டேனே எடுத்துட்டேன். மக்கா மக்கா மொரட்டு பீஸு.
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டது.
அரை கிலோ மீனுங்க, அரை கிலோ இருக்கும்னே.
ஆ இருக்கலாம். கையில முள்ளு குத்திடக்கூடாது.
ஏய் பாருங்க எவ்வளோ அளப்புதுன்னு, எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
லேசாக தான் மாட்டியிருக்கு. எடுத்துட்டு போய் போடு. எங்க பீஸ் வேலை போறியா?
பெரிய மீனுங்க.
அது உசுரோட கிடக்குன்னு நான் அதை வெட்டாம இருக்கேன்.
வெட்டு வெட்டு.
எப்படி இப்படியே கொனைய கொணும்.
ம் அப்படியே வெட்டு வெட்டு. உனக்கு எப்படி வெட்ட முடியுமோ அப்படி வெட்டு.
என்ன
அது முட்டை, அதெல்லாம் வளரும்.
அது குட்டி கூட பாருங்க, இன்னும் உணர்ந்துருது.
அது முட்டையை காட்டு.
ஓகே ஓகே,
மீனை காட்டு.
மீனை பாருங்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சாச்சு. அது சட்டுன்னு எடுத்தையா
இந்த மீனோட பேர் என்னது?
பன்னீர் சத்தை.
பனிச்சத்தை அல்லது சிலேபி?
சிலேபி கண்டன்னு.
சிலேபி சிலேபி தான் கெண்டை கிடையாது.
எல்லாரும் சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிட வந்துருங்க.
இவன் தான் உண்மையான மீன்காரராகவே மாறிட்டான். நல்லா கரெக்ட் கரெக்ட்னு இருக்கான்.
சிறப்பாக சமைக்கிறோம், சிறப்பாக ருசிக்கிறோம். எல்லாரும் வாங்க.
இப்போ இல்லை, இப்போ இல்லை, அப்போ சொல்லணும்.
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள்.
பார்க்குறேன்.
எங்க மீன் வச்சுக்க முடியாது.
இந்த
மசாலா
ம்
உட்காருங்க, ஐடியா பாருங்க.
சரி.
சரிண்ணா, கொஞ்சோண்டு இதை வச்சிரு. எண்ணெய
ரெண்டு லிட்டர் ஆயிலு தரமாக இருக்கும்.
தாத்தா எண்ணெய் தான் என்ன
ம் சொல்லு.
எண்ணெயை ஊற்றினா தான் டேஸ்ட்டே. நம்ம தான்
நீ கொண்டா போய் வேற என்ன பிடிச்சிட்டு போகுது.
என்ன
சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் சாப்பிட வந்துருங்க. ம் அண்ணாச்சி சமையலுக்கு ச சமையல்கார அண்ணாச்சி இங்கே தான் இருக்கார், இவர் தான் சமையல் பண்ணுவார்.
ம்
ம் முகத்தை பாருங்க எல்லாரும்.
வணக்கம், நான் உங்கள் சரவணன்.
உங்கள் சரோ
இப்போ என்
மணமாக இருக்கு, பொறுமையாக போடுவோம்.
இந்த அடுத்த
அந்த மசாலா போட்டதுன்னு இதில் வை, அந்த இதில் பொரிச்சது அதில் போட்டுருவோம்.
கொண்ட கொண்ட பொரிச்சு வச்சுட்டா அப்படி
ஆஹா, பொரிச்சது அதில் வை, மசாலா அதில் இல்லை, பொரிச்சது இதில் போடுவான். கொஞ்சம் தீயை உள்ளே தள்ளி வச்சாதான்.
இவ கீழே இதை பக்கத்துல வை,
ஆ இப்போ இருக்கிற இது சுடாது.
பக்கத்துல வச்சு எடு எடு, தூக்கு தூக்கு,
தூக்கு தூக்கு முரட்டு பீசலாம் தூக்கு. அடுத்து ஒரு மூணு மீனை தூக்கி போடு.
அப்படியே அடி அப்படியே அடிச்சு எடு.
பையனை நான் ஆக்கும்போ நீ சட்டுன்னு போட்டு.
நான்லாம் அப்படி வைக்க மாட்டேன்,
ம் வை வை, அப்படி மெதுவாக போடு, சைடு கூடி விடு.
ம் இதா
ஆ அப்படிதான்,
அப்படிதான் வைக்கணும். எனக்கு தெரியும் எப்படி வைக்கணும்.
சைடு கூடி விடு. ம் நாற்பது வருஷம் சர்வீஸ் இருக்குது ரெண்டு பேருக்கும்.
எனக்கு நான் இருபது வயசு கூட ஆகலை, நாற்பது வருஷமா இருபது வயசு கூட இன்னும் ஆகலை எனக்கு.
அப்போ எத்தனை வயசு, எத்தனை வருஷம் சர்வீஸு?
இதா பத்து வருஷம் சர்வீஸ் சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும். அதான் எனக்கே பதினாலு வயசு.
பத்து வயசா? பதினாலு. அப்போ நாலு வயசுலேருந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ஆ
நீ எத்தனை வயசுலேருந்து சமையல் பண்ணுற?
நான் பிறந்ததுலேருந்து
பிறக்கும் போதே சமையல் தானா?
வழக்கமான சமையல்.
தீய வைக்கல கொஞ்சம் ஓலையை போ தீ போடு.
இருந்தோம்னா நல்லா பிடிச்சிருக்கும்.
ம் எரிங்க எரிங்க.
அடுத்து எடுத்தாங்கன்னு என்ன சட்டி தாங்க எடுக்கிறதுக்கு
கொண்டாங்க எடுப்போம்.
வந்துட்டா?
ஏன்னா இங்கிட்டு தான் வசதியாக இருக்கும் நம்மளுக்கு.
அங்கிட்டு தான் வைக்கணுமா?
அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் முடியாது. வேற என்ன சரி
ஆயில் நிறைய இருக்குண்ணா,
அதுதான் கூட கொஞ்சம் ஆ மிச்சம் இருக்காது, அது போல தான் இருக்கும்.
சரியா வந்துருமா?
இந்தாங்க இந்தாங்க.
ம்
நம்ம மாஸ்டர் இருக்கிறது வரைக்கும் பயப்படுங்க.
பல வருஷமாக சக்கரவர்த்தியாக இருக்கார் இவரு. இரு வெந்திருக்கு.
அடுத்த டக்குனு வந்துட்டு வந்துட்டு வெந்துட்டு எடி வெந்துட்டு இதானே
அதில் வேலை வேவலை வேவலை இல்லை வேவலை பச்சையாக தான் இருக்குது. நன்கு பாரு,
அங்க வாருனே பிஞ்சிட்டுனே.
இன்னும் கொஞ்சம் லேசாக வேகட்டும்.
என்ன நீ அது வந்துட்டான்னு பாருங்க, அது தட்டு பாருங்க.
வெந்திருக்கு. இந்த
எவ்வளோயா?
லேசாக இன்னும் கொஞ்சம் வேகணும், இருந்தால் தான் தெரியும். அது எதுக்கு பிறகு திங்கிறதுக்கா? சரி, சட்டிங்கிட்ட எடுத்து ஒரு ஆள் சாப்பிட்டு காமிங்க.
எது மீனையா
ம்
செத்துட்டு போயிடாப்பா, அது வேற நம்மள்ட்ட பார்த்து சொல்ல முடியாது.
சூடு சரியா எடுக்கு.
ம் சூப்பராக தான் இருக்குது. நானும் ஒன்றுக்காம பண்ணியிருப்பான்னு பார்த்தேன், நல்லா இருக்கு.
நாங்களாலும் சொல்லிக்கா பண்றது
வெங்கமாயம் நல்ல நம்பிக்கை இல்லை.
உருளைக்கிழங்குல டேஸ்ட் நல்லா இருக்கும்னே, சம்முன்னு செஞ்சிருக்கோம் நாங்க.
இல்லை உண்மையும் நல்லா தானே இருக்கு. ம் ம்
ரெடி ஃபுல் நல்லா இருந்திருக்கா?
ம் ஆமாம்,
அதான்
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
அதான் நல்லா தான் இருக்கு.
இல்லை அதில் போடாதல, வெளியே போடல, நாய் திங்கும்.
நல்லா பொரியுதுங்க
கரையில் போடு, கரையில்
மீன். நான் பொறுக்கி விட்டுருக்கேன். மீன் நல்லா சு கொஞ்சம் தூரம் எடுத்து
எடுத்து சாப்பிடல, எடுத்துன்னு பாரு.
என்ன தின்ட்டீங்க?
யார் இங்க வந்தாங்கன்னா
தன்மை மாதிரி தின்னுங்க.
உனக்கு ஏற்ற பெரிய ஒரு கிலோ மீன் இதாங்க.
ரொம்ப
சக்கரவர்த்தி உங்களுக்கு அன்பு நீங்கள் கொடு, நான் வந்து வீடியோ இருக்கேன். இவருங்க இரு இரு அங்கே பாருங்க, சக்கரவர்த்தி அவர்கள் இப்போ பெரிய மீன் சாப்பிட போகிறாரு.
சக்கரவர்த்தி உங்களுக்கு அன்பளிப்பா நான் தரேன் உங்களுக்கு. ஆ சரி சாப்பிடுப்பா, சாப்பிட்றது வீடியோ எடுக்கணும்.
ஆ சாப்பிடு.
சாப்பிடும்போது நல்லா அமைதியாக சாப்பிடணும்.
இந்த இவருக்கு ஒரு பெரிய மீன் கொடுப்போம் சக்கரவர்த்திக்கு, ரெண்டாவது சக்கரவர்த்திக்கு.
சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி கொடுங்க. ஆ ஏ எனக்குப்பா.
ஆ அவனுக்கு கொடுங்க.
ஆ ஆ சாப்பிடு.
ஆ சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
அந்த சக்கரவர்த்தி வேண்டாமா கேமராமேனுக்கு?
நமக்கு போதுங்க இது. ம் செம்ம டேஸ்ட் இல்லைண்ணா.
எவ்வளோ பூவா வந்துருக்கு
எடுத்துக்காட்டு,
பாருங்க.
நீ பிச்சு காட்டு அதை.
இதுதான் பூ பூவா வந்துருக்காருங்க.
ஓ அன்னைக்கு
இந்த மாதிரி அவிய முடியுமா? யாருமே செய்ய முடியாது.
அது அப்படியே அழைக்கா இருந்தாருங்க, அப்படியே அழைக்கா அப்படி போனோம். தொலி தான் எடுத்தாச்சு, இன்னொரு தொலி வருது.
ம்
அது தொழி கிடையாது.
மசாலா புரிஞ்சுதுண்ணா.
ம்
இது தனியாக மட்டும் சாப்பிட்றது கிடையாது, அப்படியே சோத்தோட வச்சு சாப்பிடும், செம்முன்னு இருக்கும்.
நாய் நம்மளை
மட்டும் தின்ட்டு ஒரு மீன் மூணு மீன் மட்டும் அவங்களுக்கு வை.
நாங்கள் மீன் பிடிக்க போனால் இப்போ வந்து நாங்கள் சமைச்சோம், அதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்க. அது மீன் பிடிச்சி
அல்டிமேட்டா இருக்கும். அப்படி செய்ய தரலண்டா எங்க கூட வாங்க, உங்களுக்கு புடிச்சு தரோம் தாராளமா.
பஞ்சமே இருக்காது மீனுக்கு.
ஃப்ரீ தான்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
மறுபடியும் சொல்லு.
அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ம்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
லைக் ஷேர் பண்ணிடுங்க.
லைக் ஷேர் பண்ணிடுங்க.